தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு இளைஞரும் செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக கல்வியில் பல எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து இன்று தமிழகம் கல்வியில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் வகிக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக பல்வேறு திட்டங்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக இல்லம் தேடி கல்வி. இது மட்டுமா, ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும். ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி என்பது, ஒரு மாநிலத்தின் எழுச்சி என்பது அங்குள்ள ஏழைகளின் வாழ்வாதாரத்தை பொறுத்தே அமைகின்றது. அப்படியாக ஏழைகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகத்தான் ஒவ்வொரு திட்டங்களையும் நம் திராவிட மாடல் அரசானது கொண்டு வருகின்றது. அப்படியாக ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக Tamil புதல்வன் திட்டம், அதுவும் காலை உணவில் சத்தான உணவு மட்டுமே வழங்கப்படுகின்றது. ஏன் தெரியுமா? குழந்தைகள் எளிதில் நோய்வாய்ப்படும் அபாயம் உடையவர்கள். அப்படியாக அவர்களுடைய நோய்வாய்ப்படும் அபாயத்தை குறைப்பதற்காக அவர்களுக்கு சத்தான உணவு காலை முழுவதும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நோயாளிக மக்கள் மருத்துவரை தேடி போகணும். ஆனா நம்ம மாநிலத்துல மருத்துவர்கள் மக்களை தேடி வராங்க. அதுதான் மக்களை தேடி மருத்துவம். அப்படியாகத்தான் இன்று வரை ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான திராவிட மாடல் அரசை செயல்படுத்தி வருகின்றது நம் திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசு வெற்றி பெறுவதற்கு பல எண்ணற்ற கழக உடன்பிறப்புகள் காரணமாக இருக்கின்றார்கள். அதற்கு உறுதுணையாக இருப்பவர்கள் நம்முடைய முதலமைச்சர் என்றால் மிகையாகாது. அப்படியாக நம்முடைய முதலமைச்சரை திராவிட பேரரசு என்றே அழைக்கலாம். ஆம், திராவிட பேரரசு பெற்றெடுத்த திராவிடத்தின் இளவரசரே, சீர்மிகு சிந்தனையுடனும் கம்பீரமாக வழி நடத்துகின்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகரே, அயராது மக்கள் பணியால் மக்களின் ஆதரவை பெற்ற மக்களின் செல்ல பிள்ளையே. ஆம், நம்முடைய துணை முதல்வர் அண்ணன் udhayanidhi stalin அண்ணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இவ்விழாவில் நான் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம்ல நம்முடைய துணை முதலமைச்சர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. எல்லாருமே இங்க இன்ஸ்டாகிராம் பாக்குற பழக்கம் இருக்கு. நானும் அந்த இன்ஸ்டாகிராம்ல அந்த அறிக்கையை பாக்குறேன். அந்த அறிக்கையில பல எண்ணற்ற செய்திகள் வந்து விடப்பட்டது. ஆனால் என்னை ஈர்த்தது, பல மக்களை ஈர்த்த செய்தி என்ன தெரியுமா? அந்த இரண்டாம் பக்கத்துல ஒரு செய்தி இருந்தது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற அண்ணாவின் வாக்கிற்கிணங்க தன்னுடைய பிறந்த நாளின் போது ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இப்படியாக நம் திராவிடத்தின் முன்னோடியாக இருக்கும் அவர் ஏழை எளிய மக்களின் வாழ்வு முன்னேற வேண்டும், அவர்களின் வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவருடைய பிறந்த நாளை எளியவர்களின் எழுச்சி நாளாக நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய திராவிட மாடல் அரசானது 2021 அரியணை ஏறும் பொழுது பல எண்ணற்ற சிக்கல்களுக்கிடையே தான் அரியணை ஏறப்பட்டது. ஒரு புறம் பணவீக்கம், மற்றொரு புறம் கொரோனா தொற்று. இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் இருக்கின்றது, இவ்வளவு பேர் நெருக்கமாக உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு ஒருத்தர் கூட நாம் அனைவரும் முகக்கவசம் அணியவில்லை. காரணம், நம் திராவிட மாடல் அரசின் மிக பெரிய கோவிட் மேலாண்மையின் காரணமாகத்தான் இன்று கொரோனா பெருந்தொற்றானது அழிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு புறம் என்றால், மற்றொரு புறம் நம்முடைய தமிழகம் பணவீக்கத்தில் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். 2021ஆம் ஆண்டு சுமார் 7.52% இருந்த பண விகிதமானது 2023ஆம் ஆண்டு 5.96% இன்று குறைந்துள்ளது என்றால் அதற்கு நம் திராவிட மாடல் நாயகன் முதலமைச்சர் அவர்களின் பல எண்ணற்ற செயல் திட்டங்கள் காரணமாக இருக்கின்றன. அப்படி என்னென்ன செயல் திட்டங்கள் செஞ்சாங்க? கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. நம்ம எல்லாருக்கும் அது தெரியும். இங்க இருக்கிற பல தாய்மார்கள், பல அண்ணன்மார்கள், நம்ம படிக்கலனாலும் நம்மளோட பிள்ளைங்க படிச்சிடணும், நம்மளோட வாரிசுங்க படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வட்டி வாங்கியாச்சும் கடன் வாங்கியாச்சும் எப்படியாச்சும் நம்ம வந்து படிக்க வச்சிடறோம். அதே மாதிரிதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாணவரும், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு இளைஞரும் செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக கல்வியில் பல எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து இன்று தமிழகம் கல்வியில் இந்தியாவிலேயே முதலிடத்தில் வகிக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கிய காரணமாக பல்வேறு திட்டங்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக இல்லம் தேடி கல்வி. எப்படி இல்லம் தேடி கல்வி? முதலா குருவை தேடிதான் நம்ம வீட்டுக்கு போனோம். ஆனா இப்ப குருவே நம்மளைய தேடி வீட்டுக்கு வராங்க. அப்படியாக இல்லம் தேடி கல்வி முறையை கொண்டு வந்தார்கள். கிட்டத்தட்ட 3.3 மில்லியன் மாணவர்கள் இதில் பயன்பெற்றுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தன்னார்வலராக வந்து அவர்களுக்கு பாடம் கற்பிக்கவும் ஆசைப்படுகின்றார்கள். சுமார் 90 நிமிடமானது இந்த வகுப்பானது நடத்தப்படுகின்றது. இதன் மூலம் 24%, எப்படி 90 நிமிடங்களில் 24% கல்வி சதவீதம் இன்று உயர்ந்து கல்வியில் நம்முடைய தமிழகம் ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய திராவிட மாடல் அரசு. இது மட்டுமா? ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும். ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி என்பது, ஒரு மாநிலத்தின் எழுச்சி என்பது அங்குள்ள ஏழைகளின் வாழ்வாதாரத்தை பொறுத்தே அமைகின்றது. அப்படியாக ஏழைகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகத்தான் ஒவ்வொரு திட்டங்களையும் நம் திராவிட மாடல் அரசானது கொண்டு வருகின்றது. அப்படியாக ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக Tamil புதல்வன் திட்டம்.
கல்லூரி படிக்கும் ஒவ்வொரு ஆண்களுக்கும், ஆம், கல்லூரி படிக்கும் ஒவ்வொரு ஆண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் நம்முடைய சிறார்கள், அதாவது பெண் பிள்ளைகளுக்கும் அவங்க அஞ்சாவதுல இருந்து அவங்க பட்டய படிப்பு வரைக்கிற வரைக்கும், எப்படி அஞ்சாவதுல இருந்து பட்டய படிப்பு படிக்க வரைக்க அவங்களுக்கு மாதம் தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் பல எண்ணற்ற ஏழை எளிய மாணவிகள் பயன்பெற்று அவர்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டுள்ளார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது, அதற்கு முன்னராக எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். அப்பொழுது அவர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எல்லாருமே சொன்னாங்க, கண்டிப்பா கலைஞர் ஐயா அவர்கள் இந்த சத்துணவு திட்டத்தை நிறுத்தி விடுவார், ஏன்னா அது எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்ததனால். ஆனால் கலைஞர் ஐயா அதை செய்யாமல் சத்துணவில் ஒரு முட்டையை வைத்து சத்தான உணவை வழங்கி இன்று வரை பல எண்ணற்ற மாணவர்கள் அதில் பயன்பெற்றிருக்கின்றார்கள். பல ஏழை எளிய மாணவர்கள் அதில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் முன்னோடியாக நம்முடைய தளபதியார் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து பல எண்ணற்ற சிறார்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் காலை உணவில் சத்தான உணவு மட்டுமே வழங்கப்படுகின்றது. ஏன் தெரியுமா? குழந்தைகள் எளிதில் நோய்வாய்ப்படும் அபாயம் உடையவர்கள். அப்படியாக அவர்களுடைய நோய்வாய்ப்படும் அபாயத்தை குறைப்பதற்காக அவர்களுக்கு சத்தான உணவு காலை முழுவதும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்விழாவானது அண்ணன் udhayanidhi stalin அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்படியாக தாத்தாவின் அணுகுமுறை, அப்பாவின் கனிவு, குன்றாத கொள்கை பற்று, அஞ்சாத அரசியல் ஆண்மை, ஒருபொழுதும் கலங்காத கழகப்பற்று, பணிவும் கனிவும் கொண்டு திகழ்கின்றார் நம் துணை முதலமைச்சர் என்ற நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஐயா துரைமுருகன் ஐயா அவர்களின் வாக்கிற்கிணங்க பல எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய துணை முதலமைச்சர் செய்து வருகின்றார். குறிப்பாக அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்கும் பொழுது தமிழ்நாட்டில் தலை சிறந்த வீரர் வீராங்கனைகளை முன்னேறி கொண்டு வருவோம் என்றும், தமிழ்நாடுதான் விளையாட்டுத்துறையின் தலைநகராக இருக்க போகின்றது என்றும் ஒரு மிகப்பெரிய கொள்கையோடு வந்தனர். அந்த கொள்கை இன்று நிறைவேறி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட 12,525 கிராமங்களுக்கு, எப்படி 12,525 கிராம ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்களை கொடுத்து கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் என்ற திட்டத்தின் மூலம் பல்வேறு இளைஞர்கள் இதில் பயன்பெற்று வரார்கள். இதன் மூலம் அவர்களுடைய வாழ்வின் வாழ்வாதாரம் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதன் மூலம் அவர்கள் விளையாட்டுத் துறையில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளார்கள் என்று தான் சொல்ல வேண்டும்.
அது மட்டுமல்லாமல் அறிஞர் அண்ணா நெடுந்தூர ஓட்ட போட்டிகள் இளைஞர்களுக்கிடையே விளையாட்டு ஆர்வத்தினை வளர்த்திடும் நோக்கில் சுமார் 38 லட்சம், எப்படி சுமார் 38 லட்சம் மதிப்பீட்டில் மாரத்தான் போட்டிக்கு இணையாக அறிஞர் அண்ணா நெடுந்தூர ஓட்ட போட்டிகள் இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் 2023ஆம் ஆண்டு ரூபாய் 2.68 கோடி செலவில் தமிழகத்தில் முதல் முறையாக நம்முடைய சென்னை மாநகரில் ஒரு மிகப்பெரிய கார் ரேஸ் போட்டி நடந்துச்சு. அது மிகவும் வெற்றிகரமாக அந்த போட்டியானது முடித்து வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு சாம்பியன் அறக்கட்டளை கடந்த 2 ஆண்டுகளில் 680 விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் 12 கோடி நிதியுதவி வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கடந்த 3 ஆண்டுகளில் சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகளில் பதக்கங்களை வென்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 104.22 கோடி, 104.22 கோடி கிட்டத்தட்ட 345 பேருக்கு, 3345 பேருக்கு உயரிய ஊக்கத்தொகையானது வழங்கப்பட்டது. இதன் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரம் உயர்த்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மதுரையில் ஒருங்கிணைந்த விளையாட்டு அறிவியல் மையம் புதுமை முயற்சி திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இப்படியாக விளையாட்டுத் துறையில் இன்று நாம் ஒரு முன்னோடி மாநிலமாக இந்தியாவிற்கே இருக்கின்றோம் என்றால் அதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கின்றார் என்றால் மிகையாகாது. அடுத்ததாக நம்ம எல்லாருக்குமே இப்போ ரொம்ப அத்தியாவசியமா இருக்கிறது சுகாதாரம் என்றால் அது மிகையாகாது. அப்படியாக பல்வேறு மருத்துவ திட்டத்தின் மூலம் இன்று ஏழை எளிய மக்கள் பல்வேறு பல்வேறு நிலைகளில், எப்படி பல்வேறு இக்கட்டான சூழல்களில் கூட அவர்கள் பயன்பெற்று வந்திருக்கிறார்கள். கலைஞர் ஐயா அவர்களுடைய மருத்துவ காப்பீட்டு திட்டம், ஆம், இன்று வரை பல உயிர்களில், எப்படி இன்று வரை பல உயிர்களில் நம்முடைய கலைஞர் ஐயா இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. அது மட்டுமல்லாமல் மற்ற மாநிலத்துக்கும் நம்முடைய மாநிலத்துக்கும் என்ன வித்தியாசம்? மற்ற மாநிலத்துல நோயாளிக மக்கள் மருத்துவரை தேடி போகணும். ஆனா நம்ம மாநிலத்துல மருத்துவர்கள் மக்களை தேடி வராங்க. அதுதான் மக்களை தேடி மருத்துவம். இதன் மூலம் பல எண்ணற்ற மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. குறிப்பா மூட்டு வலி இருக்கிறவங்க, முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள், சர்க்கரை நோயெல்லாம் வீட்டுல இருந்தே நம்ம பரிசோதனை செஞ்சுக்கலாம், பிபி பார்க்கணும்னா வீட்டுல இருந்தே பார்த்துக்கலாம். இப்படி அவர்களுடைய பிரச்சனையை, அவர்களுடைய சிரமத்தை குறைக்கும் வகையில் அவர்கள் மக்களை தேடி மருத்துவத்தின் மூலம் பல எண்ணற்ற மக்கள் அதில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நம்மை காக்கும் 48, ஆம், நம்மை காக்கும் 48 என்ற திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 201 கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் 408 தனியார் மருத்துவமனைகளும் இந்த திட்டமானது செயல்பட்டு வருகின்றது. இதன் மூலம் விபத்து பகுதியில் விபத்தினால் பல பேர் இங்கு உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த உயிரிழப்பை தடுப்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் மூலம் பல ஏழை எளிய மக்களின் உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். இங்கு மருத்துவம் என்பது பணக்காரர்களுக்கு சொந்தமாகவும் ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டா கனியாகவும் தான் உள்ளது. காரணம் நீட் தேர்வு. அன்று அனிதாவில் தொடங்கி இன்று வரை பல எண்ணற்ற உயிர்களை காவு வாங்கிவிட்டது நம் நீட் தேர்வு. ஆனால் இன்று வரை இந்த ஒன்றிய அரசு ஏன் நீட் தேர்வு விலக்கு மசோதாவை ஏற்றுக்கொள்ளவில்லை? கிட்டத்தட்ட 85 லட்சம் கையெழுத்து. எப்படி நீட் விலக்கு மசோதாவிற்காக 85 லட்சம் கையெழுத்தானது கையெழுத்திடப்பட்டு நம்முடைய முதல்வரிடம் நம்முடைய துணை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். இப்படி அந்த நீட் தேர்வு விலக்குக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசானது பல எண்ணற்ற முன்னெடுப்புகளை கொண்டு வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் 2 ஆண்டுகள் படித்து தேர்ச்சி பெற்ற ஒரு மாநில கல்வித்துறையால் எந்த ஒரு பயனும் இல்லை என்றால் இது வன்முறை அல்லவா? 11வது 12வதுல படிக்கணும், ஆனா அதுல எந்த ஒரு பயனும் இல்லை, நீ திரும்ப ஒரு தேர்வு எழுதணும்னு சொல்லி தேசிய அளவிலான கல்விக் கொள்கை. எப்படி இந்தியா ஒரு நாடு இல்லை, இந்தியா ஒரு துணைக்கண்டம். இங்கு பல மொழிகளால் பல இனத்தவர்களால் நம்முடைய இந்தியாவானது உருவாக்கப்பட்டது. அப்படி என்றால் இந்தியா என்பது எப்படி ஒரு நாடாகும்? இந்தியா ஒரு துணைக்கண்டம் என்றால் நாடு முழுவதுமான தேசிய கல்விக் கொள்கை என்பது எப்படி சாத்தியமாகும்? அதற்கும் ஒரு பல எண்ணற்ற விலக்கு மசோதாக்களை நம்முடைய திராவிட மாடல் அரசானது கொண்டு வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் இந்தி திணிப்பு கொள்கைக்கு ஒரு முன்னோடி மாநிலமாக நம்முடைய திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் மாநில சுயாட்சி வேண்டும்? நம்முடைய நாட்டின் முதுகெலும்பு விவசாயிகள். ஆனால் தமிழக விவசாயிகளுக்கு எப்பொழுதும் அநீதியை தான் வழங்கிக் கொண்டிருக்கின்றது ஒன்றிய அரசு. விவசாய துறையானது பொது பட்டியலில் இல்ல, மாநில பட்டியலில் இல்ல, அது மத்தியத்திற்குரியது. அப்படியாக விவசாயிகளுக்கு ஒவ்வொரு முறையும் அநீதியை வழங்கி கொண்டிருக்கின்றது. ஒருவேளை இன்று மாநில சுயாட்சி இருந்திருந்தால் அன்று டெல்லியில் என் தாத்தனும் பாட்டனும் அம்மனமாகவும் எலிக்கறியும் மலமும் தின்னும் அவலம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் ஒருபோதும் நம்முடைய திராவிட மாடல் அரசானது விவசாயிகளை கைவிட்டதல்ல, அவர்களுடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டே உள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். எப்படி தெரியுமா? புரட்சிகர வேளாண்மை திட்டம். ஆம், புரட்சிகர வேளாண்மை திட்டம் 18 மாவட்டங்களில் 65-75% பரிசு நிலங்களை பயிரிடும் நிலங்களாக மாற்றி பயிர் விதைத்தல், சிறுதானியங்கள், சூரிய சக்தி பம்ப் செட்டு, கடன் தள்ளுபடி, இப்படி பல எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நம்முடைய திராவிட மாடல் அரசானது ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி இன்று விளையாட்டுத் துறையில், கல்வித்துறையில், விவசாயத்தில், தொழில்துறையில், Tamil துறையில், அனைத்து துறையிலும் நம்முடைய தமிழகமானது முன்னோடியாக இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் நம் திராவிட மாடல் அரசு என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.